மகாலயபட்சம். மொத்தம் 3 பட்சம். ஆடி மாதம் வருகின்ற ஆடி அமாவாசைன்னு சொல்லுவோம். புரட்டாசி மாதம் வச்சு மாலையபட்சம் சொல்லுவோம். தை மாதம் வருகின்ற அமாவாசை சொல்லுவோம். இந்த 3 அமாவாசைகள் மிக அற்புதமான அமாவாசை. ஏன் அப்படின்னா தையும் ஆடியும் தாயும் தகப்பனும் ராகுவும் கேதுவும் உத்தராயணமும் தாட்சாயணமும் ஒரு ஜாதகனை பிரித்து ஆளுகிறது. 6 மாதம் எப்படி இருப்போம், 6 மாதம் எப்படி இருப்போம் தெரியாது. ஆக இந்த 6 மாதனுடைய வளர்ச்சியும் 6 மாதனுடைய தேர்ச்சியும் அல்லது தோல்வியும் தையும் ஆடியும் சொல்லும். ஆடி மாதம் ஏன் பிரித்து வைக்கிறாங்க அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு கேள்வி உண்டு. புதுமண தம்பதியை பிரித்து வைத்தல் அப்படின்னு என்னன்னா, ஆடியில் சேர தலை துண்டாடப்பட்டது, உடல் துண்டாடப்பட்டது, ஆக ஒன்று சேரக்கூடாது, என்னால் பிரிந்தே இருக்க வேண்டும். ஏன்னா ராகு கேது பிரிந்தே இருப்பது. அப்போ ஆடி மாதம் வரும்போது தலையாகவும் தை மாதம் வரும்பொழுது வாளாகவும் இருக்கும். ஆக இது அச்சு, பூமத்திய அச்சு. இந்த அச்சு என்பது என்னன்னா பிரித்திருத்தல். அப்ப ஒன்று சேர்ந்தா இந்த அச்சு விஷத்தையோ அல்லது ஒரு குறைபாட்டையோ சொல்லிவிடும். அதனால தான் ஆடி மாதம் பிரிந்திரு.